ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kalaimani's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் தான். சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சை அளவு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூறு பருப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு க சாம்பாரில் போட கத்திரிக்காய் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாம்பாருக்கு தேவையான சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கீறி வச்சுருக்க பச்சை மிளகாய் போட்டு வதக்க போகிறேன்.
பாருங்கள், ஊற வச்சுருந்த புளியை இதில் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, காயம், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட போகிறேன். சாம்பார் பொடி காரத்துக்கு தக்கன போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி இதில் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் காரம்னா கூட வேணுன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இது நான் வீட்டிலையே நம்ம கலைமணி கிச்சனில் தயாரித்த சாம்பார் பொடி தான். வேணுங்கிறவங்க என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்த்துட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், இதில் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, காயம், உப்பு எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது கூட கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டு இதில் வே வதக்கிக்கிட்டு இருக்க வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ண போகிறேன்.
பாருங்கள், இதில் நம்ம வதக்கின வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா இப்போ நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கத்திரிக்காய் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், சாம்பாருக்கு தேவையான பருப்பை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இது கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி போட்டுக்கிடுவோம்.
பாருங்கள், இதில் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா சாம்பார் அந்த புளி கரைச்ச தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இப்போ இதில் நான் வேக வச்சு வச்சுருக்க பருப்பை ஆட் பண்ணுறேன். அது கூட ஒரு தக்காளியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணுறேன். பாருங்கள், நான் பருப்பை ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்சம் தேங்காய், நான் தேங்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா போடுங்க, இல்லை வேண்டான்னா விட்டுறலாம். நான் கொஞ்சம் தேங்காய், சீரகம் தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைச்சிருக்கேன். அரைச்சி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பருப்பு போட்ட பிறகு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் கொஞ்சம் பருப்பு வேக வச்சதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இப்படி இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழையும் இதில் போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பாரோட வாசம் நல்லா இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து ஊற்றியாச்சு. நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் சாம்பார் இறக்கிடுவேன். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. நான் இப்போ இதை இறக்க போகிறேன்.
பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் பொடி உங்களுக்கு வேணால் என்னோடய ஃபோன் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.